அல்லாஹ்வை அடைவது உண்மையில அப்படி ஒரு விஷயமே கிடையாது. ஏன் கிடையாது? ஏற்கனவே அப்படித்தான் இருக்குது. அப்ப என்ன இங்க பிரச்சனை? இருக்கிறான்றத உணரல. அப்ப அந்த உணர்த்தலை தான் ஷேகுமார்கள் செய்யறாங்க. அறிவை தான் கொடுக்குறாங்க. அந்த அறிவு கிடைத்து விட்டால், அந்த அறிவை நாம் சரியாக பிடித்து கொண்டால் அல்லாஹ்வை அடைஞ்சிட்டோம். அப்ப நான் அல்லாஹ்வை அடைஞ்சிட்டேன்னு சொன்னா எனக்கு ஒன்றும் தெரியலையே, அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஆளு, எங்க இருக்கிறான் அவன், அவனை என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. சரி, உருவம் இல்லை, பார்க்க முடியல. அவன் ஒரு சப்தமா இருந்தா கேட்கலாம், சப்தமும் இல்லை. இல்லை அல்லாவுக்கு ஏதாவது ஒரு ஸ்மெல்லு, ஒரு வாசனை இருந்தா சரி இந்த வாசனை அல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், அதுவும் முடியல. இல்லை அல்லாவுக்கு ஒரு டேஸ்ட் இருந்தா சரி இந்த டேஸ்ட்ல இருக்கிறான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம், அதுவும் முடியல. ஐம்புலன்கள் தானே மனுஷனுக்கு, ஐந்தறிவு மனுஷனுக்கு. எத்தனை அறிவு? ஆறு அறிவா? விலங்குகளுக்கெல்லாம் என்ன இருக்குது? இந்த ஐந்தறிவும். ஆடு மாடெல்லாம் பார்க்குதா இல்லையா? கேட்குதா இல்லையா? வாசனை அதுக்கு தெரியுதா இல்லையா? டேஸ்ட்டு தெரியுதா இல்லையா? தொட்டா அதுக்கு உணர்வு இருக்கா இல்லையா? அப்ப விலங்குகளுக்கு என்ன இருக்குது? ஐந்தறிவு இருக்கு. ஐந்து அறிவால் அல்லாவை உணர முடியாது. அப்ப ஆறாவது அறிவு என்ன? சிந்தித்து விளங்கக்கூடிய அறிவு. இது எதுவுமே இல்லாம சிந்திச்சு விளங்குறோம்ல, பார்த்து விளங்கல, பார்த்தும் புரியல, கேட்டும் புரியல, தொட்டும் புரியல, நுகர்ந்தும் புரியல, சுவைத்தும் புரியாத விஷயங்களை நாம என்ன செய்யறோம்? சிந்தித்து பார்த்து விளங்குறோம். இந்த சிந்தித்து பார்த்து விளங்கக்கூடிய அறிவு மனுஷனுக்கு தான் இருக்குது. அப்ப சிந்தனையை கொண்டு அல்லாவை அறிவது, அதுதான் அல்லாவை அடைவது. இப்ப எந்த பிராணிகளும் கடவுள் அல்லாஹ் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்குதா? அது பாட்டுக்கு வருதா, சாப்பிட்டோமா, போனோமா, வந்தோமா, ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கு. கடவுள்ன்ற பேச்சு இருக்குதா? அப்ப இறைவன் என்ற அந்த பேச்சு யாருக்கு தான் வருது? மனுஷனுக்கு தான் வருது. இப்ப அந்த இறைவனை நாம் சிந்தித்தால், சிந்திக்கும் பொழுது அவனை நாம் அடைந்திருக்கிறோம். சிந்திக்கும் பொழுது, சிந்திக்காத நேரத்தில் அவனை இழந்து விட்டோம். அவன் நம்ம கூட தான் இருக்கிறான். எந்த அளவுக்கு கூட இருக்கிறான்? இது அவனா நாமான்னு தெரியாத அளவுக்கு நம்மோடு இருக்கிறான். பக்கத்துல இல்ல, வலது பக்கத்துல எல்லாம் இருக்கிறான், இடது பக்கத்துல இருக்கிறான், முன்னாடி இருக்கிறான், பின்னாடி இருக்கிறான், இல்ல மேல இருக்கிறான், இல்ல கீழே இருக்கிறான், இல்ல உள்ள இருக்கிறான், எனக்கு உள்ள இருக்கிறான், இல்ல என்னோடு இருக்கிறான்.